ஹாய் மக்களே, வாங்க நம்ம இன்னைக்கு வந்து மீன் குழம்பு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபிஷ் ஃப்ரை அண்ட் ஃப்ரை பாருங்கள். குழம்பு அண்டு ஃப்ரை வந்து நான் எப்படி பண்ணுறேன்னு உங்களுக்கு வந்து இன்றைக்கி சொல்லி சொல்லிக் கொடுக்க போகிறேன். வந்து பாருங்கள், ரொம்ப tasty இருக்கும் குழம்பு. அப்புறம் வந்து நான் வந்து ரொம்ப ஸ்பீடாக முக்கால் மணி நேரத்துலேயும் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் ரொம்ப பொறுமையாக நீங்கள் இன்னும் கூட சூப்பராக பண்ணலாம். வாங்க வாங்க ஃபஸ்ட்டு வந்து அதுக்கு மீனுக்கு மீனை வந்து ஒரு கிலோ வாங்கியிருக்கு இருக்குதா, அதை வந்து பாதியை வந்து க்ளீன் பண்ணி பாதியை வந்து பொரிக்கிறதுக்கும் பாதியை வந்து நான் வந்து குழம்பு வைக்கிறதுக்கும் நான் யூஸ் பண்ணேன். பாருங்கள், இது வந்து நல்லா க உப்பு போட்டு, கல் உப்பு போட்டு, இல்லைனா ஏதாவது ஒரு உப்பு போட்டு நல்லா இதை வந்து நல்லா ஃபுல்லாக நல்லா சூப்பராக க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வந்து அதுக்கு வந்து ஒரு ஃபஸ்ட்டு வந்து ஒரு பெரிய சைஸ் நெல்லிக்காய் அளவுக்கு வந்து புளி ஃபஸ்ட்டு வந்து ஊற போட்டுருங்க. ஏன்னா வந்து அது வந்து ஊறுறதுக்கு லேட் ஆகும் இல்லையா, அதனால் அது ஊற போட்டு அதையும் வந்து சாறு எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா தனியாக வந்து சாறு எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் வேலை எல்லாமே. இது கொஞ்சம் ஊறட்டும். அப்புறம் வந்து நம்ம வந்து காய் வந்து ரெண்டு தக்காளி, ஒரு பெ ஒரு பல்லாரி, அப்புறம் வந்து சின்ன வெங்காயம் ஒரு நூறு, அப்புறம் ஒரு மிளகாய் எல்லாம் போட்டு நம்ம வந்து கரெக்டாக எல்லாத்தையும் எல்லாம் கட் பண்ணி வச்சுக்கலாம். கருவேப்பிலை எல்லாம் வந்து ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். ஓகேவா? இதுக்கு வந்து கொஞ்சம் போல் தேங்காய், ஒரு சின்ன பீஸ் தேங்காய் தான் தேவைப்படும். ஒரு சின்ன பீஸ் தேங்காய். அப்புறம் வந்து கொஞ்சமாக ஒரு கா ஒரு கால் ஸ்பூன் வந்து இல்லைன்னா ஒரு சின்ன டீஸ்பூன் அரை ஸ்பூன் வந்து என்னது ஜீரகம், அப்புறம் ஒரு ரெண்டு மூணு உள்ளி, அப்புறம் ரெண்டு மூணு இது ஃபஸ்ட்டு அது ரெண்டையும் அரைச்சிக்கோங்க. தேங்காவையும் ஜீரகம், ஏன்னா அப்புறம் அப்புறம் அரைப்படாது. அது பிறகு ரெண்டு மூணு உள்ளி, அப்புறம் வந்து ஒரு தக்காளி போட்டு வெட்டி போட்டு தண்ணிக்கு பதில் தண்ணிக்கு பதில் தக்காளி போட்டு, அப்புறம் அந்த ரெண்டு மூணு ரெண்டு மூணு உள் சின்ன உள்ளி, அப்புறம் ஒரு தக்காளியும் போட்டு நல்லா வந்து மை போல் நல்லா பட்டு போல் க்ரீமியாக நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க. ஓகேவா? நல்லா க்ரீமியாக நல்லா அரைச்சிக்கோங்க. அப்போ தான் குழம்பு உங்களுக்கு நல்லா க்ரீமியாக கிடைக்கும். ஓகேவா? அதேமாதிரி புளியும் நம்ம பாருங்க, புளி தண்ணி கரைச்சி வச்சாச்சு. இந்த மாதிரி புளி தண்ணி நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து நம்ம இப்போ தாளிக்க ரெடி பண்ணிடலாம். வாங்க இப்போ நம்ம தாளிக்கலாம். அதுக்கு வந்து நல்லா கொஞ்சம் தாளிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு நாலு மூ நாலு மூணு நாலு டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அப்புறம் வந்து இதில் ஒரு ஸ்பெஷல் என்னென்னா, கடைசியில் வந்து நீங்கள் வந்து கடுகு போட்டுக்கோங்க. அப்புறம் வந்து உருதுடால் கொஞ்சம் உளுந்து கொஞ்சமாக போட்டுக்கோங்க தே தேவைப்பட்டால். அப்புறம் வெந்தயம் போட்டுக்கோங்க, ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கோங்க. அப்புறம் வந்து நம்ம வந்து இப்போ வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறோம் இல்லையா, அந்த வெங்காயம் எல்லாத்தையும் போட்டுடலாம். சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் எல்லாத்தையும் போட்டுடலாம். பெரிய வெங்காயம் நீங்கள் வந்து ஒரு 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 ஹாஃப் போட்டால் கூட போதும். சின்ன வெங்காயம் ஒரு கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அப் அது வந்து சும்மா டேஸ்ட்டுக்கு தான், ரொம்ப மிக்ஸ் பண்ணி போடும்போது பெரிய வெங்காயம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்து போடும்போது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு தான் கொஞ்சம். ஆனால் சின்ன வெங்காயம் தான் நிறைய போட்டிருக்கேன் பார்த்தீங்களா. அப்புறம் போட்டுட்டு அப்புறம் வந்து நம்ம வெங்காயம் இருக்கிறது போதனால விலையை பொறுத்து நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சம் மாற்றிக்கலாம். அப்போ அப்படி இப்படி மாற்றிக்கலாம். ஓகேவா? அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்சமாக வெங்காயம் போட்டால் போதும், இவ்வளோ வெங்காயம் போதும். அப்புறம் வந்து இது நல்லா நான் என்ன பண்ணணும்னா, நீங்கள் ப்ரௌன் கலராக ஆக்கணும். நல்லா ப்ரௌன் ஆக்கிடணும். அதில் தான் உங்களுக்கு வந்து டேஸ்டி இருக்குது. ஒரு மிளகா போட்டுக்கோங்க. மிளகா எனக்கு பழுத்துட்டு அதனால் இந்த மாதிரி இருக்குது. நீங்கள் பச்சை மிளகா போட்டுக்கோங்க. மிளகா போட்டுட்டு அப்புறம் கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க இது வேகிறதுக்கு. அப்புறம் வந்து இது அப்புறம் இது நல்லா ப்ரௌன் ஆகணும். இது கூட கொஞ்சம் மஞ்சள் பொடி நம்ம போடலாம்.
இன்னும் கொஞ்சம் நல்லா சீக்கிரம் வேகும் மஞ்சப்பொடியும் போட்டால். அதனால் வந்து நீங்கள் வந்து கொஞ்சமாக வந்து மஞ்சப்பொடியும் இதில் போட்டுக்கோங்க, உப்பும் போட்டுக்கோங்க, மஞ்சப்பொடியும் போட்டுக்கோங்க. அப்போ வந்து சீக்கிரமாக வேகும். ஓகேவா? இது வந்து நல்லா ப்ரௌன் ஆயிரணும். ஓகேவா? நல்லா ப்ரௌன் ஆயிரும், சூப்பராக நல்லா ப்ரௌன் ஆயிரணும். அப்போ தான் உங்களுக்கு இந்த குழம்பு வந்து அந்த க்ரீமி டேஸ்ட்டு கிடைக்கும். இது பாருங்கள், டர்மரிக் போ மஞ்சப்பொடி போட்டாச்சு. நல்லா சி இதெல்லாம் வந்து உப்பு மஞ்சப்பொடியில் எதுக்கு போடுறதுன்னா, இது வந்து நல்லா வந்து சீக்கிரமாக வந்து இந்த வெங்காயத்தை வேக வைக்கும், அதுக்காக தான். அப்புறம் வந்து ரெண்டாவது வாட்டி நீங்கள் மஞ்சப்பொடி போட அவசியமும் இல்லை, வேண்டாம். அப்புறம் கறிவேப்பிலை போட்டுக்கோங்க. எல்லாம் போட்டு நல்லா ப்ரௌன் ஆக்கிருங்க. நல்லா ப்ரௌன் ஆக்கிங்க. நான் வந்து எனக்கு அவசரமாக நான் இந்த வீடியோ எடுக்கும்போது நான் வந்து குழம்பு அவசரமாக வைக்க வேண்டிய சூழ்நிலை, அதனால் ரொம்ப அவசரமாக பண்ணினேன். நீங்கள் இன்னும் பொறுமையாக, இன்னும் கூட நல்லா பொறுமையாக நல்லா ப்ரௌன் ஆக்கி நல்லா பொறுமையாக பண்ணுங்க. ஓகேவா? நான் சொல்கிறது மட்டும் கவனித்து நல்லா பண்ணுங்க. நான் வந்து ஏழு மணிக்கு எனக்கு ஃப்ரை ஃபிஷ்ஷு கிடச்சிது. நான் ஏழே முக்காலுக்கு நான் முடிச்சிட்டேன். அந்த மாதிரி சாப்பாடே இப்போ சாப்பிட்டாச்சு. அப்போனா பார்த்துக்கோங்க நான் எவ்வளோ ஸ்பீடாக பண்ணியிருப்பேன்னு. நீங்கள் வந்து பொறுமையாக நல்லா சூப்பராக பண்ணுங்கள். ஓகேவா? நல்லா ஃப்ரை ஆக்கிடும். நல்லா ப்ரௌன் கலரில் எல்லாம் ஒரே மாதிரி ஃப்ரை ஆக்கிட்டு அதுக்கு வந்து மூணு மூணு டேபிள் ஸ்பூன் வந்து சில்லி பவுட்ரு போட்டுக்கோங்க. அதுக்கு வந்து ஒரு ஆறு டேபிள் ஸ்பூன் வந்து மல்லிப்பொடி போட்டுக்கோங்க. அவங்களுக்கு காரம் ரொம்ப பிடிக்காதுன்னா ஒரு ரெண்டரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. மல்லிப்பொடி வந்து ஆறு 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 டேபிள் ஸ்பூன் வந்து மல்லிப்பொடி போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா வந்து இது பண்ணிடணும். இந்த இந்த பொடிகள்லாம் போட்டு எல்லாம் போட்டு நல்லா எண்ணெயில் வேக நல்லா கிண்டி விடுற டைமில் தான் நம்ம வந்து அந்த தேங்காய் அந்த பேஸ்ட்டு அரைச்சி வச்சுருக்குறோம் இல்லையா, அதையும் இப்போவே போட்டுறணும். அது வந்து நான் கொஞ்சம் மறந்துட்டேன். அதை வந்து புளி தண்ணி ஊற்றின பிறகு போட்டேன். நீங்கள் இப்போவே போட்டுருங்க. ஓகேவா? இப்போவே போட்டுருங்க. இது கொஞ்சம் நல்லா இதுவும் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. அப்போ அதுவும் சேர்ந்து இன்னும் நல்லா ஃப்ரை, தேங்காவும் நல்லா ஃப்ரை ஆகும். அதனால் இப்போவே போட்டுருங்க. அந்த தேங்காய் வந்து இப்போவே போட்டுருங்க. போட்டு அதையும் நல்லா தக்காளியும் போட்டுக்கலாம், அந்த தேங்காவையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு எல்லாம் ஒன்றா நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு திரும்பி நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு புளி தண்ணி ஊற்றினீங்கன்னா இன்னும் இன்னும் நல்லாயிருக்கும். நான் வந்து மறந்துட்டேன், அதனால் ஃபஸ்ட்டு புளி தண்ணி ஊற்றிட்டேன். புளி தண்ணி ஊற்றிட்டு அதுக்கு பிறகு வந்து நான் வந்து இது திரும்பியும் வந்து திரும்ப கொஞ்சம் எண்ணெய் கக்கிற அளவுக்கு நல்லா வந்து பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு தேங்காவை போட்டேன். அப்படியும் பண்ணலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டே தேங்காய் போட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா வந்து நல்லா இன்னும் நல்லா க்ரீமியாக கிடைக்கும். அதுக்காக தான் இது வந்து நல்லா க்ரீமியாக ஆக்கிடணும் நல்லா. அதுக்கு மெயினாக அந்த இந்த தேங்காய் வந்து இப்போவும் போடலாம், ஆனால் இதுக்கு முன்னாலேயும் போட்டுட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் ரொம்ப பெட்டர் பெட்டர். ஓகேவா? அப்புறம் வந்து அந்த வெங்காயத்தை வந்து நல்லா ப்ரௌன் ஆக்கிருங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து எதுவுமே வாயில் வராமல் நல்லா கரைஞ்சி போகும். இல்லைனா வந்து கொஞ்சம் வந்து பரபரன்னு வரும் இல்லையா? அதனால் நல்லா வதக்குறது பொறுத்து பொறுத்து தான் உங்களுக்கு வந்து எல்லாம் கிரீமி பதத்துக்கு ஆகி நல்லா வந்து வந்து குழம்பு வந்து நல்லா வந்து க்ரீமியாக கிடைக்கும். அப்போ தான். அதேமாதிரி அரைக்கிறதும் நல்லா வந்து இப்போ மிச்சம் உள்ள எல்லா புளி தண்ணியும் ஊற்றிடலாம். இப்போ நல்லா வந்து இது பண்ணியாச்சு, நல்லா எண்ணெய் கக்கி மாதிரி வந்துச்சு. அதனால் நல்லா மிச்சம் மிச்சம் உள்ள எல்லா த தண்ணியும் ஊற்றிடலாம். எல்லாத்தையும் அலசி ஊற்றிட்டு புளி தண்ணி எல்லாத்தையும் ஊற்றிட்டு மிச்சம் உள்ளது எல்லாத்தையும் போ போட்டுட்டு இப்போ நம்ம வந்து உப்பு, உரப்பு, புளிப்பு எல்லாம் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அந்த டைமில் செக் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விட்டுட்டு மீனை போட வேண்டியதுதான், அவ்வளோதான். இதில் என்ன ஸ்பெஷலுன்னா, நீங்கள் கடைசியில் வந்து நம்ம மீன் ஃப்ரை பண்ணுறோம் இல்லையா, அந்த மீன் ஃப்ரை பண்ணுற எண்ணெயை நீங்கள் ஊற்றணும் கண்டிப்பாக. அது ஊற்றும் போது தான் உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக அந்த சூப்பரான டேஸ்ட்டான ஒரு ஒரு வித்தியாசம், மற்றவங்களாம் மற்றவங்கள விட ஒரு வித்தியாசமான சூப்பரான டேஸ்ட்டு கிடைக்கும். அதனால் அந்த பொரிச்ச எண்ணெயை நீங்கள் ஊற்ற மறக்காதீங்க, ஓகேவா? இப்போ வந்து நல்லா கொதிச்சுட்டு இப்போ மீனெல்லாம் போட்டு ஒரு டென் மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேமில் இல்லைன்னா சிம்மில் நல்லா கொதித்த பிறகு சிம்மில் இல்லைன்னா மீடியம் சிம்மில் நீங்கள் வந்து மீனை வந்து வேக வச்சு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு முடிஞ்சிச்சு. ஆனால் கடைசியில் அந்த மீன் பொரிச்ச எண்ணெயை ஊற்ற மறக்காதீங்க. சில பேர் கடைசியில் தாளித்து ஊற்றுவாங்க, அதுக்கு தான் வந்து அது வந்து இன்னும் கொஞ்சம் நல்ல டேஸ்ட்டு கிடைக்கும்னு சொல்லிட்டு கடைசியில் தாளித்து ஊற்றுவாங்க. அதுவும் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். இதுதான் மீன் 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 குழம்பு வைக்கிற மெத்தட், ஓகேவா? இதில் வந்து தேங்காய் வந்து ரொம்ப கம்மியாக சேர்க்கணும். சிலவங்க வந்து தே இது தேங்காய் வந்து அரைக்கிறதுக்கு பதில் தேங்காய் பால் மட்டும் கடைசியில் கொஞ்சமாக ஊற்றிக்கிறாங்க, அதுவும் நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து தேங்காய் வைக்காமல் அந்த உள்ளி, தக்காளி, ஜீரகம் மட்டும் நீங்கள் போட்டு அரைச்சும் நீங்கள் வந்து சூப்பராக வந்து குழம்பு. நானும் அது அந்த மாதிரி தான் அடிக்கடி வைப்பேன். இப்போ வீடியோக்காக கொஞ்சம் தே தேங்காய் சேர்த்துக்கிட்டேன். அது நார்மலாக வைக்கிற குழம்புங்கிற காட்டணுங்கிறதுக்காக தேங்காய் சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் தேங்காய் வேண்டான்னா நீங்கள் அந்த அரைக்கிற டைமில் வந்து வெங்காயம், தக்காளி, ஜீரகம் மட்டும் போட்டு அரைச்சிக்கோங்க, ஓகேவா? அவ்வளோதான், ஓகேவா? புரிஞ்சுதா? நான் சொல்கிறது நல்லா புரியுது தானே? இது வந்து ஒரு டென் மினிட்ஸில் நம்ம வந்து குழம்பு ஆயிரும், அவ்வளோதான். தேங்காய் போட்டும் நீங்கள் பண்ணலாம், தேங்காய் போடாமலும் பண்ணுங்க. குழம்பு ரெடி ஆகிட்டு தோசையும் ஊற்றியாச்சு, ரெடி ஆயாச்சு. நான் செவன் ஓ கிளாக் மீன் வந்து செவன் செவன் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு முடிச்சிட்டேன். இங்கே பாருங்கள், முடிச்சாச்சு. இனிமே தான் வந்து ஃப்ரைக்கு ரெடி பண்ணணும். இது ஃபஸ்ட்டு அவசரமாக சாப்பிட்றவங்களுக்கு. இங்கே பாருங்கள் எப்படி கலரை வந்து எப்படி வந்திருக்கு பார்த்தீங்களா? கலர் எப்படி எண்ணெய் மிதக்குது பாருங்கள். முடிஞ்சிச்சு. எல்லாமே நல்லா வந்து வதக்கிட்டு அரைக்கிறது நல்லா பேஸ்ட்டு அரைச்சி அரைச்சோன்னா குழம்பு வந்து உங்களுக்கு பார்க்கறதுக்கு நல்லா இன்னும் நல்லா வந்து க்ரீமி பதத்துக்கு கிடைக்கும். அதனால தான் நல்லா ப வதக்கிருங்க, அப்புறம் நல்லா அரைச்சிருங்கன்னு சொல்கிறேன், ஓகேவா? எதுனாலும் நல்லா வதக்கிடணும், நல்லா அரைச்சிடணும். பண்ணிங்கன்னா இந்த மாதிரி சூப்பரான டேஸ்டியான உங்களுக்கு குழம்பு கிடைச்சிரும். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து அசத்துங்க உங்கள் வீட்டில் எல்லாருக்கும் செஞ்சு கொடுத்து, ஓகேவா? இது என்னுடைய வீடியோ எல்லாம் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேவா? அடுத்துன்னு வந்து நம்ம வந்து இப்போ ஃப்ரைக்கு ரெடி பண்ணலாம் வாங்க. இப்போ ம ஃப்ரைக்கு மீன் ரெடி பண்ணி ரெடி பண்ணிடலாம். அதுக்கு என்னெல்லாம் போடுறேன் பாருங்கள். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சமாக ஒரு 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 அரை அரை டீஸ்பூன் தான், டீஸ்பூன் கொஞ்சமாக வந்து உப்பு போட்டுக்கோங்க. ஏன்னா வந்து இப்போ ஃப்ரைக்கு வந்து ரொம்ப உப்பு தேவைப்படாது, அதனால் கம்மியாக போட்டுக்கோங்க. க கம்மியாக போட்டுட்டு கூட பரவாயில்ல, டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் நிறைய போட்டுறாதீங்க. அப்புறம் இதில் வந்து ரெண்டு டு ரெண்டு ஸ்பூன் வந்து வத்தப்பொடி வத்தப்பொடி அப்புறம் வந்து ஒரு ஸ்பூன் வந்து கரம் மசாலா பொடி, அப்புறம் மஞ்சப்பொடி அரை ஸ்பூன் மஞ்சப்பொடி, அப்புறம் பெப்பர் பொடி அரை ஸ்பூன். எல்லாத்தையும் நல்லா கலந்து வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் விட்டுட்டு பண்ணுங்கள். அவசரம்னா உடனே கூட பண்ணுங்கள், பிரச்சனை கிடையாது, நல்லா தான் இருக்கும், டேஸ்டியாக இருக்கும். உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா ஒரு டென் மினிட்ஸ் வந்து ஊற விடுங்க. ஓகே, மற்றபடி பாருங்கள், உங்களுக்கு கம்மியாக இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் போட்டுக்கோங்க. ஓகேவா? எனக்கு வத்தப்பொடி கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு, அப்புறம் நான் கொஞ்சம் இப்போ எக்ஸ்ட்ரா போட்டுக்கிட்டேன். இந்த கலரை பற்றி நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம், அதோட டேஸ்ட்டை வந்து நீங்கள் கலரை பற்றி கண்டுபிடிச்சிடலாம். இந்த பாருங்கள், எக்ஸ்ட்ரா கொஞ்சம் மற்றபடி போட்டுட்டேன். இதையும் நல்லா கிளீனுக்கு நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்டி போட்டுக்கலாம். இது பண்ணிவிட்டு நம்ம வந்து அவசரம், எனக்கு ரொம்ப அவசரம் பண்ணிக்கிட்டு இருக்கேன் நான், அதனால் நான் ஸ்பீடாக பண்ணுறேன். ஏழு மணிக்கு வந்துச்சு, ஏழே முக்காலுக்கு முடிச்சேன்னா பாருங்களேன் எவ்வளோ ஸ்பீடாக பண்ணியிருப்பேன்னு பார்த்துக்கோங்க. வந்து தோசைக்கல்லில் வந்து நல்லா எண்ணெய் தடவிக்கோங்க. ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றினாலும் ஊற்றலாம். நான் வந்து ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றாமல் த சும்மா மட்டும் தடவிட்டு அதை வச்சுட்டு அதுக்கப்புறம் அதுக்கு மேலே எண்ணெய் ஊற்றுறேன். நீங்கள் உங்கள் இஷ்டம், நீங்கள் ஃபஸ்ட்டே எண்ணெயை ஊற்றிட்டு கூட நீங்கள் இதை வந்து இதை எடுத்து வைக்கலாம். இல்லைன்னா வந்து எப்படினாலும் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, எல்லாம் ஒன்று தான். நல்லா நல்லெண்ணெயில் போடு, நல்லெண்ணெய் பண்ணுங்கள். நல்லெண்ணெயில் வந்து மீன் குழம்பு வைங்க, நல்லெண்ணெயில் ஃப்ரை பண்ணுங்கள். அது வந்து தனி டேஸ்ட்டு. அப்போ தான் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல சூப்பர் டேஸ்ட்டு கிடைக்கும். அதனால் வந்து நல்லெண்ணெயில் பண்ணிங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பாருங்கள், தேவையான அளவு எல்லா இதுலேயும் படுற மாதிரி எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அப்புறம் ரெண்டு பக்கம் ஒரே மாதிரி ஃப்ரை பண்ணணும். ஒரு சைடு ஃப்ரை பண்ணிவிட்டு அது வந்து ப்ரௌன் ஆன உடனே அடுத்த சைடு திருப்பி போட்டு எண்ணெய் பத்தலைன்னா திரும்பியும் வந்து எண்ணெய் ஊற்றி ரெண்டு சைடும் வந்து எண்ணெய் ஊற்றி நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மிச்ச எண்ணெயை தான் நீங்கள் குழம்புல ஊற்றணும். அப்போ தான் ரொம்ப டேஸ்டியான குழம்பு கிடைக்கும். ஓகேவா? இதுதான் அதனுடைய சீக்ரெட். நான் வீடியோ எடுத்துக்கிட்டு அந்த செல் வழியாகவே பார்த்து பண்ணுறதுனால வந்து தடுமாறுறேன். பாருங்கள், ஒரு சைடு ஃபுல்லாக வெந்துட்டு இப்போ அடுத்த சைடு பிரட்டி போட்டாச்சு. எண்ணெயும் வந்து எக்ஸ்ட்ரா ஊற்றியாச்சு. நல்லா வந்து இது பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு மிச்ச எண்ணெயை நம்ம குழம்புல ஊற்றினோடனே குழம்புடைய டேஸ்ட்டு கலர் இன்னும் கொஞ்சம் வித்தியாசம் மாறி ரொம்ப க இன்னும் டேஸ்டியாகவும் கலரும் அழகாயிருவாங்க. குழம்பு ரொம்ப அழகாயிருவாங்க.
அவ்வளோதான், ஃப்ரை ரெடி ஆகிவிட்டது. சாப்பிடலாம் வாங்கோ. குழம்பு வச்சு, ஸோ ரைஸு வச்சு, மீன் வச்சு சாப்பிடலாம். பாருங்க, நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு. குழம்பு பாருங்க ரெடி ஆயாச்சு. இப்போ நம்ம ரைஸ் போட்டு நம்ம சாப்பிடலாம். இந்த மீன் வந்து பாறை மீன் நினைக்கிறேன். நீங்கள் வந்து ஷீலா மீன் என்ன பண்ணீங்கன்னா உருண்டை மீனாக பெரிய மீனாக இருக்கும். அது இன்னும் கொஞ்சம் பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும், வீடியோ எடுக்கிறதுக்கு அழகாக இருக்கும்னு நினச்சேன். ஆனால் அன்னைக்கு வந்து எனக்கு வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு டைம் நைட்டு பத்து மணினால எனக்கு என்னால் எடுக்க முடியல, ரொம்ப தூக்கம் வந்ததுனால. இன்னும் இது வந்து ஷீலா மீன் கிடையாது, இது வந்து கொஞ்சம் இது வந்து பாறை மீன் நினைக்கிறேன். அந்த மீன் வந்து ஷீலா மீன் வந்து பெருசு பெருசாக உருண்டை உருண்டையாக ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதில் எடுத்துருந்தா இன்னும் பார்க்க ரொம்ப அழகாக பார்க்க அழகாக இருந்திருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி வந்து குழம்பு ஊற்றி ரைஸு போட்டு பொரிச்ச மீன் வச்சு அப்புறம் குழம்பு மீன் வச்சு இந்த மாதிரி சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்க. ஓகேவா? நம்மளுடைய வந்து இந்த டேஸ்ட்டாக டேஸ்ட்டுக்கு சீக்ரெட்டெல்லாம் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி அதே மாதிரி உங்களுக்கு உங்கள் வீட்டில் பண்ணி கொடுத்து எல்லாரையும் அசத்துங்க. கீப் தொடர்ந்து எனக்கு சப் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அதை வந்து நம்ம வந்து இந்த ஃபிஷ் ஃப்ரை ஃப்ரை பண்ணோம் இல்லையா, அந்த மிச்ச எண்ணெயை வந்து ஊற்றுனதுனால அந்த கலர் வந்து எவ்வளோ அழகாக மாறிட்டு பாருங்கள். க்ரீமியாக நல்ல கலர் கலர் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. பார்க்க மீன் குழம்பு எவ்வளோ பார்க்க அழகாகவும் இருக்கும், பயங்கர டேஸ்டியாகவும் இருக்கும். உப்பு, உரப்பு, புளிப்பு எல்லாம் நீங்கள் கரெக்டாக போட்டிங்க, செக் பண்ணி கரெக்டாக போட்டுட்டிங்கன்னா, நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துட்டிங்கன்னா எல்லாம் கம்மி கம்மியாக போட்டாலும் அந்த டேஸ்ட்டு வந்து கரெக்டாக சூப்பராக வந்துடும். ஓகேவா? இந்த மாதிரி பண்ணி நீங்களும் வந்து பண்ணி எனக்கு வந்து ச சப்போர்ட் பண்ணுங்கள். எப்படி இருந்துன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். ஓகேவா? Take care, bye bye, thank you so much, keep supporting.